Music director Sai Abhyankar இப்போது ரசிகர்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவர்ந்து இழுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் நெகட்டிவான விமர்சனங்கள்லாம் வந்தாலும் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதால அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து ரீசெண்டாக வந்து சொல்லியிருப்பார், அதாவது ஆசை கூட அந்த ஒரு பாடலில் தான் அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனார் இல்லையா? அந்த ஒரு பாட்டை வந்து கம்போஸ் பண்ணக்குள்ள அவருடைய மைண்டில் அந்த பாட்டில் வந்து யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்ததுன்னா மமிதா பைஜு அவர்களை தான் வந்து நினச்சிருந்தாராம். பட் ஆனால் அவங்கக்கிட்ட வந்து போய் கேட்கக்குள்ள அந்த ஷெடியூல்ஸ் வந்து இல்லாததால் அது வந்து முடியாமல் போயிடுச்சாம். பட் ஆனால் நிஜமாலுமே சாய் அபயங்கர் அவர்களுக்கு வந்து மமிதா பைஜுவை வந்து இதில் பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாராம். Because அவங்களுடைய எனர்ஜி, அந்த சாம் இதெல்லாம் வந்து ஆசை கூட சாங்கோட வைபுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிருக்காங்க. பட் அது வந்து நடக்கலை. பட் ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு ஆல்பம் சாங் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மமிதா கூட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.